கோடை விடுமுறை முடிந்து தமிழ்நாட்டில் இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. முதல் நாளே பாட புத்தகங்கள் வழங்க பள்ளிக் கல்வித்துறை ஏற்பாடு செய்துள்ளது. சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் கஞ்சா மற்றும் கொலை வழக்கில் கைது செய்ததற்கு எதிர்ப்பாக ரவுடி கும்பல் மருத்துவ உபகரணங்கள் மற்றும் கண்ணாடிகளை சேதப்படுத்தி தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவத்திற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். நரேந்திர மோடி நேற்று மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்ற விழாவில் அவருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அவருடன் நிர்மலா சீதாராமன், குமாரசாமி உட்பட எழுபத்தோரு மத்திய மந்திரிகள் பதவியேற்றுக் கொண்டனர். ஜனாதிபதி மாளிகையில் நேற்றிரவு நடைபெற்ற விழாவில் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் மற்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பக்தர்கள் சென்ற பேருந்து மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பிரபல உயிரியலாளர் ஒருவர் கொசுக்களுக்கு தன் மன விருப்பத்தின்படி இரத்த தானம் அளிப்பது தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையத்தில் காட்டுத்தீயாக பரவி வருகிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் நேற்றிரவு நடைபெற்ற போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதின. போட்டியின் போது சிறிய ரக விமானம் ஒன்றில் இம்ரான் கானை விடுதலை செய் என்ற வாசகம் அடங்கிய கொடி கட்டப்பட்டு இருந்தது. இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் நேற்றிரவு நடைபெற்ற போட்டியில் நூற்றி இருபது ரன்களை இலக்காக நோக்கி விளையாடிய பாகிஸ்தான் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று பதிமூன்று ரன்களை மட்டுமே சேர்த்தது. இதனால் இந்திய அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தியது. பாரிஸ் நகரில் நடைபெற்ற பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியில் முன்னணி வீரர்களான ஜெர்மனியின் அலெக்சாண்டர் ஸ்வரேவ் மற்றும் ஸ்பெயின் வீரர் கார்லஸ் அல்காரஸ் பலப்பரீட்சை நடத்தினர். இறுதியில் கார்லஸ் அல்காரஸ் ஆறுக்கு மூன்று, இரண்டுக்கு ஆறு, ஐந்துக்கு ஏழு, ஆறுக்கு ஒன்று, ஆறுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் அபார வெற்றி பெற்றார். இதன் மூலம் அவர் பிரெஞ்சு ஓபன் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். இதனால் இளம் வயதில் கிராண்ட்ஸ்லாம் வென்ற வீரர் என்ற பெருமையை கார்லஸ் அல்காரஸ் பெற்றுள்ளார்.